தெய்வங்களே போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குருதேவ பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் அமிர்தேஸ்வரியே நமக. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. உலகம் என்னும் மாபெரும் மேடையிட்டு உயிர்களையெல்லாம் ஆட்டி வைத்து கொண்டிருக்கின்ற இறைவனின் அருளாலே இந்த இறைவனின் தாழ் வணங்கி உலகத்தின் முன்பாக எனது கருத்துக்களை பணிவோடு சமர்ப்பிக்கிறேன். Vil Ambu மகாஜய சங்கர சுப்பிரமணியன் என்ற இந்த யூடியூப் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம் முத்தமிழறிஞர் கலைஞரின் ஆட்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதாம் ஆண்டு தமிழ்நாடு முழுமைக்கும் ஆயிரத்தி எண்ணூறு போலீஸ் காவலர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டார்கள். திருநெல்வேலியில் நாலாயிரத்தி எட்டு பேர் கலந்து கொண்டதில் ஐம்பத்தாறு பேர் தேர்வாகியிருந்தோம். அதில் மருத்துவ படிப்பு முடித்திரு மருத்துவ தேர்வும் முடித்துவிட்டு பணி உத்தரவுக்கு காத்திருந்த பொழுது தனுஷ்கோடி ஆதித்தன் போன்ற புண்ணியவான்களால் விடுதலை புலிகள் தமிழ்நாடு காவல்துறை தேர்விலே சேர்ந்து விட்டார்கள் என்று சொல்லி காரணமாக கிடப்பிலே போட்டார்கள். அதைத் தொடர்ந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. புரட்சி தலைவி ஜெயலலிதாவுடைய ஆட்சி தொண்ணூற்றி ஒன்றில் மலர்ந்த பிறகு தமிழ்நாடு சீருடை பணியாளர் குழுமம் ஒன்று அமைக்கப்பட்டு அதன் பிறகு தேர்வு செய்யப்பட்டது. அந்த தேர்விலும் கலந்து கொண்டு தேர்வு பெற்று ஒன்று மூணு தொண்ணூற்றி அஞ்சு அன்று தமிழ்நாடு காவல்துறை இரண்டாம் நிலை காவலர் பணிக்கு தாக்கலாகி கோயமுத்தூரில் காவலர் பயிற்சியை ஆறு மாத காலம் நிறைவடை முடித்துவிட்டு மணிமுத்தாறு பட்டாலியன் டிஎஸ்பி நைன் பட்டாலியனில் பணிபுரிந்துவிட்டு அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாநகர காவலில் ஆயுதப்படையில் பணியாற்றி வந்தேன். எனது எண் டிசிபி பத்து தொண்ணூற்றி ஒன்று. நான் திருநெல்வேலி மாநகர காவலில் பணியாற்றிய பொழுது Tirunelveli city police K N P R number முப்பத்தி நாலு பை ரெண்டாயிரத்தி ஒன்று Tamil Nadu police subordinate services discipline and appeal rules nineteen fifty படி நான்கு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டேன். இந்த குற்றச்சாட்டானது the charge memo is the brain child of the Mister Kannappan, the then S P of police Tirunelveli district. இந்த குற்றச்சாட்டை சுமத்திய காவல் அதிகாரியாக இருந்த கண்ணப்பன் ராமநாதபுரத்தில் எஸ்பியாக பணியாற்றிய பொழுது பதினாறு வயது பெண் ஒன்று ஒரு ஒருத்தியை கடத்தி சென்று கற்பழித்து எரித்து கொன்றதாக வழக்கு பதிவு செய்தார்கள். யாரை கடத்தி சென்று கற்பழித்து எரித்து கொன்றார்களோ எட்டு வருடம் கழித்து விசாரணை நீதிமன்றத்திற்கு அவள் குழந்தையோடு வந்தார். இந்த அவலத்தை, இந்த அநீதியை கண்டித்து உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கிலே குற்றஞ்சாட்டப்பட்ட மனித மீறல் நடவடிக்கை உட்பட்ட ஆள் ஆள் ஆளாக்கப்பட்ட அப்பாவிகள் பழனிசாமி மற்றும் கிருஷ்ணமூர்த்தி ஆகிய இருவருக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. இதிலிருந்து சிபிஐ விசாரணையின் பேரிலே சிபிஐ விசாரணை அறிக்கையிலே C B I recommended that Deterrent action may be taken against erring police officer என்ற பதிவை சமர்ப்பித்திருந்தார்கள். இருந்து உயர்நீதிமன்றமானது தமிழ்நாடு அரசின் உள்துறை செயலருக்கு இந்த தவறிழைத்த போலீஸ் அதிகாரிகள், அதாவது கண்ணப்பன் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க சொல்லி அறிவுறுத்தலை உத்தரவை வழங்கியிருந்தது. நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதே கண்ணப்பன் திருநெல்வேலியிலே பணியாற்றிய பொழுது, அதாவது எஸ்பியாக பணியாற்றிய பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்று ஜனவரி பதினேழாம் தேதி பாவூர் சத்திரம் காவல் நிலையத்தில் நடந்த காஷி பாண்டி என்பவர் லாக்கப்பில் மரணம் நிகழ்வு தொடர்பாக தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவராக இருந்த நீதிபதி திரு நயினா சுந்தரம் அவர்கள் how the officer was conferred the I P S status, he was not worth paper by which conferred I P S, is callous official. அதாவது இவர் ஐபிஎஸ்க்கே லாய்க்கு இல்லை என்றும், இவர் ஐபிஎஸ்ஸாக எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்றும், இவர் ஈவிரக்கமில்லாத ஒரு அதிகாரி என்றும் தெரிவித்திருந்தது. இப்படிப்பட்ட அதிகாரியால் நான் எனக்கு அபாண்டமாக குற்றம் சுமத்தப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டதுக்கு காரணமாக அமைந்தது. இந்த பணி நீக்கம் செய்யப்பட்ட உத்தரவு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வழங்கப்பட்டது. இந்த உத்தரவிலே கையெழுத்திட்ட அதிகாரி மணிவண்ணன் எப்படிப்பட்டவர்? இவரை பற்றி ஜனாதிபதிக்கு நான் அனுப்பியிருந்தேன் சில வருடங்களுக்கு முன்பாக. அதாவது தூத்துக்குடியிலே கொடூரமான முறையில் இரண்டாம் ஜாலிவால் வாலிபாக் படுகொலையை நினைவுபடுத்தும் விதமாக நடந்த ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தின் நூறாவது நாள் போராட்டத்தின் பேர் பதிமூணு பேர் சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்திலே திரேஷ்புரத்திலே ஜான்சி என்பவரை சுட்டுக் கொன்றது இதே மணிவண்ணன். ஆனால் அந்த ஆட்சி அதிகாரத்தின் காரணமாக இவர் இந்த உண்மைகளெல்லாம் மறைக்கப்பட்டு மர்மங்கள் வெளிக்கு வராமல் அமுக்கப்பட்டது. அப்பொழுதே நான் ஜனாதிபதியிலே எனக்கு கிடைத்த தகவலை பதிவு செய்திருந்தேன். அதற்கான ஆதாரங்கள் என்னிடத்திலே உள்ளது. இப்படிப்பட்ட அதிகாரியால் விசாரணையே நடத்தாமல் விசாரணை நிலுவையில் இருக்கும் பொழுதே விசாரணை முடித்த பொய்யான விசாரணை அறிக்கையின் பேரில் விசாரணை நிலுவை காலத்திலே விசாரணை விசாரணையின் போது குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஷார்ட் அரசு தரப்பு சாட்சி குறுக்கு விசாரணை செய்ய அனுமதி மறுத்தும், அரசு தரப்பு ஆவணங்களின் நகல்களை வழங்க மறுத்தும், அந்த பணி அந்த குற்றச்சாட்டு நிலுவையில் விசாரணை நிலுவையில் உள்ள காலத்திலே மாத ஊதியம் வழங்காமல் பண நெருக்கடி கொடுத்தும் இந்த சூழ்நிலையிலே அந்த விசாரணை அறிக்கை பொய்யான விசாரணை அறிக்கையின் பேரில் பணி நீக்க தண்டனை வழங்கப்பட்டது. இந்த பணி நீக்க தண்டனையை எதிர்த்து திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையராக இருந்த திரு சுனில்குமார் சிங் ஐபிஎஸ் அவர்களிடத்திலே மேல்முறையீடு செய்தேன். எனது மேல்முறையீடு நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்டதை தொடர்ந்து தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநராக இருந்த திரு கே ராமானுஜம் ஐபிஎஸ் அவர்களிடத்திலே ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் தேதி மறுவாய்வு மனுவை தப பதிவு தபால் சமர்ப்பித்தேன். இந்த பதிவு தபால் முதலமைச்சர் காவல்துறை தலைமையகத்திலிருந்து திருநெல்வேலி மாநகரத்துக்கு காவலுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதாவது the petition of Sankara Subramanian D C P ten ninety one dated ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு against the punishment awarded in P R number thirty four of two thousand one is sent herewith for information necessary action to Commissioner of Police Tirunelveli City என்று. ஆக நான் அனுப்பிய பதில் ப பதிவு தபாலுக்கு ஆதாரமாக இந்த கடிதம் உள்ளது. இதற்கு அப்புறமும் இரண்டு மூணு ஆதாரங்கள் இருக்கிறது. அதை என் தக்க சமயத்தில் நான் வெளியிடுவேன். அதாவது கே ராமானுஜம் டிஜிபியாக பணியாற்றிய பொழுது அவரே முடிவு செய்யப்பட வேண்டிய விஷயத்தை திருநெல்வேலி மாநகரத்திற்கு நில் டிஸ்போசல் போட்டு அனுப்பியிருக்கிறார்களே, இதை விட காலக்கொடுமை வேண்டும். இந்த மனுவானது பதினோரு வருடங்களும் ஒரு மாதங்களும் நிறைவடைந்த நிலையில் பனிரெண்டாவது வருடமாக நிலுவையில் இருக்கிறது. ஆக எனது மறு ஆய்வு மனுவும் நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையிலே தமிழ்நாடு சட்டப்பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தொன்று பொதுத் தேர்தலின் போது ஸ்டாலின் தான் வாராரு, விடியல் தர போறார் என பிரகடனம் செய்து உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நிகழ்வை நடத்தி மனுக்களை பெற்று ஆட்சி பொறுப்பேற்ற நூறு நாட்களில் போர்க்கால அடிப்படையில் உங்கள் பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்று அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் நம்பிக்கையிலே அறிவிப்பிலே நம்பிக்கையை கொண்டு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று நடந்த வீரவநல்லூரில் நடந்த உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நிகழ்விலே மனுவை அளித்து எனது பணி நீக்கி தண்டனையை ரத்து செய்திடவும், பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக கருதி பண பலன்களை வழங்கிடவும், பதவி உயர்வினை வழங்கிடவும் மனு சமர்ப்பித்திருந்தேன். இந்த மனு ஆட்சி பொறுப்பேற்ற ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்கு அப்புறம் முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலே திரு ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கப்பட்டதாக எனக்கு கைபேசியிலே குறுந்தகவல் வந்தது. இதிலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திருநெல்வேலி அலுவலகத்திலிருந்து எனக்கு அழைப்பு வந்ததன் பேரில் சென்றேன். அவர் என்னை விசாரித்தார்கள். நான் திருநெல்வேலி சிட்டி போலீஸில் போலீஸாக பணிபுரிந்திருக்கிறேன், பணி நீக்கம் செய்யப்படுகிறேன் என்று சொன்னேன். உடனே பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று இந்த மனுவானது ஹோம் டிபார்ட்மெண்ட்டுக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையிலே நான் திருநெல்வேலிக்கு வந்த மாண்புமிகு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி அவர்களிடத்திலே நேரிலே மனு அளித்து நினைவூட்டு மனுவை சமர்ப்பி பணிவோடு சமர்ப்பித்திருந்தேன். இதைத் தொடர்ந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் என்ற பொதுக்கூட்டத்திற்கு வந்திருந்த தூ இந்திய மக்களவையின் தூத்துக்குடி தொகுதி மாண்புமிகு உறுப்பினர் திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்களிடத்திலே மனுவினை அளித்து மனுநீதி வேண்டியிருந்தேன். இதைத் தொடர்ந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி சந்திப்பு பெரியார் பேருந்து நிலையத்திலே திறப்பு விழாவின் போது மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடத்திலே மனுவினை அளித்து நிவாரணம் கோரி வேண்டியிருந்தேன். இதைத் தொடர்ந்து இருபத்தைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை தூத்துக்குடியில் நடந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்திலே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் விழாவிலே கலந்து கொள்ள வந்த முருகை முதல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்தில் மனு அளிப்பதற்காக சென்றேன். அந்த மனுவையும் சமர்ப்பித்து விட்டேன். அந்த மனுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ம இதுவரையிலும் இந்த மனுவிற்கான விடியல் கிடைக்கப்படவில்லை. இந்த நிலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்திப்பதற்காக அனுமதி கேட்டு முதலமைச்சர் அலுவலகத்திற்கு பதிவு தபாலையும் அனுப்பியிருந்தேன். அந்த தபாலானது தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்டிப்பா கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு வந்தது. அதன் பிறகு ஸ்ரீவைகுண்டம் காவல் துணை கண்காணிப்பாளருக்கு மேல் நடவடிக்கையாக வந்தது. அதன் பிறகு செய்துங்கநல்லூர் காவல் நிலைய ஆய்வாளருக்கு வந்தது. அந்த மனுவானது சேரக்குளம் காவல் நிலைய உதவி ஆய்வாளருக்கு வந்து, அப்பொழுது காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் திரு அல்லி அரசன் என்னிடத்திலே, நீங்கள் எந்த நேர எந்த தேதியில் பணி நீக்கம் செய்யப்பட்டீர்கள், எந்த தேதியில் மேல்முறையீடு செய்தீர்கள், எந்த தேதியில் மறு ஆய்வு செய்தீர்கள் என்ற விவரங்கள் எல்லாம் கேட்டுவிட்டு விஏஓவிடம் சென்று, மனுதாரர் இருபது வருடங்களாக இந்த ஊரிலே குடியிருக்கவில்லை, இவர் திருநெல்வேலி மாநகர காவல் நிலையத்தை பணிபுரிந்து வருகிறார் என்று தெரிவித்து இவருடைய கோரிக்கைகளை திரு சேரகுளம் காவல் நிலையத்தில் நிறைவேற்றுவதற்கு முடிப்பதற்கு சாத்தியமில்லை என்றும், எனது என்னை தொடர்பு கொள்ள வேண்டும் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் அறிக்கை சமர்ப்பித்து அந்த அறிக்கையானது செய்துங்கநல்லூர் காவல் ஆய்வாளர்கள் திரு அருள் அவர்களால் பரிந்து மேலும் பரிந்துரைக்கப்பட்டு திரு ஸ்ரீவைகுண்டம் காவல் துணை கண்காணிப்பாளர் திரு வெங்கடேசன் அவர்களால் பார்வர்டு செய்யப்பட்டு தூத்துக்குடி காவல் கண்காணிப்பாளர் மூலமும் பார்வர்டு செய்யப்பட்டு முதலமைச்சர் அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறது. ஆக முதலமைச்சர் அவர்கள் அவர்களை நேரில் சந்தித்திருந்தால் எனது கோரிக்கை குறித்து ஒரு விடிவு காலம் கிடைத்திருக்கும், விடியல் கிடைத்திருக்கும். ஆக விடியல் கிடைக்காமல் செய்த ஒரு இரும்பு திரையாக முதலமைச்சரை சந்திப்பதற்கு கூட முடியாமல் ஒரு இரும்பு திரை அமைக்கப்பட்டதாகவே நான் கருதுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் மாதம் தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் மாண்புமிகு திரு மு அப்பா அவர்களிடத்திலும் மற்றும் அமைச்சர் பெருமிடத்திலும் பதிவு தபால் மூலமும் எனது கோரிக்கை குறித்து, அதாவது ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று வீரமலர்கள் கொடுத்த உங்கள் தொகுதி ஸ்டாலின் நிகழ்வின் மனு மீது நடவடிக்கையை கோரி முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வரும்படி பணிவு செய்திருந்தேன். இதுவரையும் கிடைக்கப்பெறவில்லை. என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மனுவானது கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அதாவது மறுவாய்வு மனு டிஜிபி அலுவலகத்தில் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. தருமபுரி மாவட்டத்திலே இலக்கியம்பட்டியிலே வேளாண்மை கல்லூரி மாணவர்கள் சென்ற பேருந்திலே காயத்ரி, கோகிலவாணி, ஹேமலதா ஆகிய மூன்று பெண்கள் உயிரோடு எரித்து கொல்லப்பட்ட வழக்கிலே விசாரணை நீதிமன்றத்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு, உயர்நீதிமன்றத்தால் மரண தண்டனை உறுதி செய்யப்பட்ட பிறகு, உச்சநீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்ட பிறகு நான் மேதகு ஜனாதிபதி அவர்களிடத்திலே கருணை மனு சமர்ப்பித்து பதினோரு வருடங்கள் காலமாதாமல் ஆகிய ஆகிய பிறகு நிராகரிக்கப்பட்டதால் inexplicable delay to dispose his mercy petition before his excellency the president of India என்கிற அடிப்படையிலே அவர்கள் மீதான மரண தண்டனையானது ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டு தமிழ்நாடு அரசு விரும்பினால் அவர் விடுதலை செய்யலாம் என்ற அழைப்பதிலே அப்போது இருந்த அரசாங்கம் மேதகு ஆளுநர் திரு பன்வாரிலால் புரோஹித் அவர்களிடத்திலே அந்த பரிந்துரையை அனுப்பியது. அவர் திருப்பி அனுப்பிவிட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அரசு மீண்டும் அந்த பரிந்துரையை அனுப்புகிறது. அந்த பரிந்துரையை இரண்டாவது முறையாக ஏற்க வேண்டும் என்கிற ஒரு மரபுப்படி அந்த பரிந்துரை ஏற்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்கள்.
இருபத்தொன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நடந்த ராஜீவ்காந்தி உள்ளிட்ட பதினாறு பேர் கொடு படுகொலை செய்யப்பட்ட வழக்கிலே குற்றஞ்சாட்டப்பட்ட எதிரிகளுக்கு மர விசாரணை நீதி பூந்தமல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்ற விசாரணை நீதிமன்றத்தால் தூக்கு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்ட பிறகு, மேல்முறையீட்டில் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றத்தின் தண்டனை உறுதி செய்யப்பட்ட பிறகு மேதகு இந்திய குடியரசுத் தலைவரிடத்திலே கருணை மனு சமர்ப்பிக்கப்பட்டு பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்ட நிலையில் இருந்து அதன் பிறகு நிராகரிக்கப்பட்ட காரணத்தின் காரணமாக இதே கிரவுண்டில், அதாவது inexplicable delay to dispose his mercy petition before his excellency the President of India என்கிற அடிப்படையில் the punishment of death sentence modified into life imprisonment, the Tamil Nadu government may interest they can accuse acquit all the accused concerned with the assassination case என்று பரிந்துரைத்தார்கள். இதன்படியிலே மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரிந்துரையை சமர்ப்பித்தார்கள். பரிந்துரை திரும்பி அனுப்பி மேதக ஆளுநரால் திருப்பி அனுப்பப்பட்டது. அதன் பிறகு மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்றார். இந்த பரிந்துரையை கவர்னருக்கு முன்னால் கம மேதக ஆளுநராக இருக்கின்ற திரு ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் இந்த பரிந்துரை ஜனாதிபதி ஏற்படுத்தார். இதைத் தொடர்ந்து நீதி சட்ட நீதி போராட்டத்திலே உச்சநீதிமன்றம் தாக்கல் செய்யப்பட்ட பிறகு மேதகு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, முத ஒரு அமைச்சரை பரிந்துரை ஏற்றுக்கொள்ள வேண்டியதான் வேண்டும், ஏற்கனவே இது தொடர்பாக உச்சநீதிமன்ற உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது என்று சொல்லி அந்த ஏழு பேரையும் விடுதலை செய்தார்கள். விடுதலை செய்து விட்டார்கள். நல்லா இருக்கட்டும். நான் என்ன கேட்குறேன்னா, தூத்துக்குடியில் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில் நூறாவது நாளில் துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூணு பேரை நரவேட்டை நடத்திய அந்த படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது, அந்த குற்ற சம்பவத்தின் மீது தமிழ்நாடு அரசால் நிர்ணயிக்கப்பட்ட நியமிக்கப்பட்ட, அதாவது எடப்பாடி திரு கே பழனிசாமி அவர்களால் நியமிக்கப்பட்ட ஒரு நீதியரசர் ஆணைய, அதாவது நீதியரசர் திரு அருணாதி ஜெகதீசன் அவர்கள் ஆணையத்தின் பிறகு இந்த குற்ற சம்பவத்தில், அதாவது துப்பாக்கி சூடு சம்பவத்தில் இந்த ஈடுபட்ட காவல் அதிகாரிகளாக விசாரணை தெரிய வருகிற பதினேழு அதிகாரிகள் மீது நடவடிக்கை வேண்டும் எடுக்க வேண்டும் என்று பரிந்துரை சமர்ப்பித்து பரிந்துரை சமர்ப்பித்தார்கள். இந்த பரிந்துரையில் சில பரிந்துரைகள் ஏற்கப்பட்டிருக்கு. இந்த பரிந்துரை ஏற்கப்படவில்லை. இந்த பதினேழு அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. அதாவது திருநெல்வேலி டிஐஜியாக இருந்த சரத்குமார் கபில்குமார் சரத்கர் இவர் வந்து டிஐஜி டு ஐஜியாகவும், அப்பொழுது தென்மண்டல ஐஜியாக இருந்த திரு சைலேஷ்குமார் யாதவ் ஐபிஎஸ் அவர் வந்து ஐஜியாக இருந்து ஏடிஜிபி ஆகவும் பதவி உயர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். நடவடிக்கை எடுக்க சொல்லி உயர்நீதிமன்ற நீதியரசராக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதியரசர் கமிஷன் அமைக்கப்பட்டு விசாரணை நிமித்தத்தால் பரிந்துரைக்கப்பட்ட பரிந்துரையை அமுல்படுத்தாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு பதவி வழங்கப்பட்டது. ஆக உள்துறை செயலரும் தமிழ்நாடு காவல்துறை இயக்குநரும் இவர்களுக்கு தெரியாமல், அதாவது இவர்கள் வாஷிங் மிஷின் போட்டார்களாம், இவர்களுடைய உறவினர்களாம். இந்திய அளவில் பல பிரச்சனைகளிலே பல்வேறு நியம விதமான நியமங்கள் நடந்து கொண்டு போயிடும். இந்த தூத்துக்குடி சம்பவ சம்பவத்திலே, அதாவது துப்பாக்கி சம்பவத்தில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டது. என் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு என்ன? குற்றச்சாட்டு விசாரணை இல்லாமல் தண்டிக்க முடியுமா? விசாரணையின் போது குற்றச்சாட்டு விசாரணை சாட்சிகளை குறுக்கு விசாரணை அனுமதித்தது நியாயமா? விசாரணை நிலுவை காலத்தில் ஊதியம் வழங்க மறுத்து விசாரணை நடத்தியது நியாயமா? விசாரணை நிலுவை காலத்திலே விசாரணை தொடர்பாக குற்றச்சாட்டு தொடர்பாக அரசு தொடர்பாக ஆவணங்களை கேட்க வழங்க மறுத்து இந்த விசாரணையை முடித்தது நியாயமா என்பவற்றை மறுஆய்வு செய்திருந்தால், அதாவது உள்துறை செயலர் போன்ற அதிகாரி ஐஏஎஸ் அதிகாரிகளை கொண்டு இது விசாரணை செய்திருந்தால், மாண்பு முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு வந்திருந்தால் எப்போதும் எனக்கு நீதி கிடைத்திருக்கும். அதாவது இந்த பணி நீக்க தண்டனைக்கு ஒரு ஐந்து காரணங்கள் இருக்கின்றன. ஐந்து காரணங்களை எனது அடுத்த பதிவிலே நான் தெரியப்படுத்துகிறேன். மேலும் தகவல் அறியும் உரிமைச் சட்டப்படி இந்த ஸ்டாலின் தான் வாராறு விடியல் தர போறார் என்ற நிகழ்வை நடத்தி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் நிகழ்வு மனு கொடுத்த ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மனு தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்க என்பது எடுக்கப்பட்டது என்பது குறித்து தமிழ்நாடு அரசு உள்துறை அலுவலக செயலாளர் அலுவலகத்திலே பொது தகவல் அலுவலகத்திலே ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மனு சமர்ப்பித்திருந்தேன். மேல்முறையீடு சமர்ப்பித்து இரண்டாம் மேல்முறை சமர்ப்பித்த காலத்திலே அதற்கான பதில் சம்பந்தப்படாத அதிகாரியின் மூலம் கிடைக்கப்பட்டுள்ளது. அந்த பதில் என்ன, இந்த குற்றச்சாட்டு எந்த பின்புலத்தில் எனக்கு தண்டனை வழங்கப்பட்டது என்பது குறித்த தகவலை எனது அடுத்த பதிவிலே உங்களிடத்திலே பகிர்வது பணிவோடு பகிர்வதில் பகிர காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.